ஒரு ஒரு நாளுமே தங்கத்தினுடைய விலை நிறைய ஏற்ற இறக்கிறத காமிக்கிறதுனால எல்லாருமே அன்னைக்கு தங்கம் விலை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம நகை வாங்கணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா இன்னைக்கு வாங்கலாமா, வரும் காலகட்டத்துல அது குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை இன்னும் அதிகமாகுமா அப்படிங்கிற சந்தேகம் நம்மள எல்லாருக்குமே இருக்கும். அதனால இன்னைக்கு தங்கத்தினுடைய விலை என்ன மாதிரியான ஒரு சேஞ்சஸ் ஏற்பட்டிருக்கு, அதே மாதிரி பங்கு சந்தையில இன்னைக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸை டிசைட் பண்றதுக்கு நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இன்னைக்கு தங்கத்தினுடைய விலையில என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு, அதே மாதிரி பங்கு சந்தையிலையும் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். தொடர்ந்து ஏற்றத்திலே இருந்த தங்கத்தினுடைய விலை இன்னைக்கு சற்று குறைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதன்படி நம்ம பார்க்கும்போது இருபத்தி ரெண்டு கேரட் மதிப்புள்ள ஆபரண தங்கத்தினுடைய விலை கிராமுக்கு இருபது ரூபாய் குறைஞ்சு ஏழாயிரத்தி நூறு ரூபாய் அப்படின்னு விற்பனையாகுது. இதுவே ஒரு சவரன் நகை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அதாவது எட்டு கிராம் ஆபரண தங்கம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நூத்தி அறுபது ரூபாய் குறைஞ்சு ஐம்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூறு ரூபாய் அப்படின்னு விற்பனையாகிக்கிட்டு இருக்கு. இது இன்னைக்கோட நிலைமை தான். தங்கத்தினோட விலை நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி நிறைய ஏற்ற இறக்கத்தை சந்திச்சுட்டு இருக்கிறதுனால நாளைக்கு இது கூடுமா குறையுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதே மாதிரி இருபத்தி நாலு கேரட் சுத்தமான தங்கத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதனுடைய விலை ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய் அப்படின்னும், ஒரு சவரன் வந்து அதே மாதிரி நூத்தி அறுபது ரூபாய் சரிஞ்சு அறுபதாயிரத்தி நானூத்தி நாற்பது ரூபாய் அப்படின்னும் விற்பனையாகுது. இதுவே நம்ம வெள்ளியினுடைய விலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது எந்த ஒரு மாற்றமுமே இல்லாம கிராமுக்கு நூத்தி மூணு ரூபாய் அப்படின்னு தான் விற்பனையாகிட்டு இருக்கு. இந்த வெள்ளியினுடைய விலை தொடர்ந்து மாற்றமே இல்லாம ஒரே நிலையில தான் போயிட்டு இருக்கிறத கடந்த ஒரு நாலஞ்சு நாட்களாவே நம்ம பார்க்க முடியுது. சோ வெள்ளியினுடைய விலையும் தங்கத்தினுடைய விலையும் இன்னைக்கு இப்படிதான் வந்து விற்பனை ஆகிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம பங்குச்சந்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா போன வாரத்துல பங்குச்சந்தை நிறையவே சரிவை சந்திச்சதை பார்க்க முடிஞ்சுது. இதுக்கு நிறைய காரணங்கள், அதாவது மிடில் ஈஸ்டர்ன் கண்ட்ரில நடந்துட்டு இருக்கக்கூடிய இன்ஃபிளேஷன், வேலையின்மை, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் கூட ஈரான் இஸ்ரேலுக்கு நடுவில் நடந்துட்டு இருக்கிற போரும் வந்து இந்திய பங்கு சந்தையில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுலயும் குறிப்பா பெட்ரோலியம், கேஸ் இந்த மாதிரியான துறைகள்ல இந்த மாதிரியான செக்டார்ஸ்ல நமக்கு ஒரு பின்னடைவு இருந்ததை நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது பங்குச்சந்தையில கிட்டத்தட்ட நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் வரைக்கும் போன வாரத்துல ஒரு வீழ்ச்சியை சந்திச்சிருந்தது. இந்த திங்கட்கிழமை காலையில மார்க்கெட் எப்படி ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் மார்க்கெட் வந்து ஏற ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண்ணான sensex இருநூத்தி முப்பத்தி எட்டு புள்ளிகள் அதிகரிச்சு எண்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு புள்ளிகள் அப்படின்னு ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரி தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு எண்ணான nifty யை பார்த்தோம் அப்படின்னா அறுபத்தி ஒன்பது புள்ளிகள் அதிகரிச்சு இருபத்தி அஞ்சாயிரத்தி எண்பத்தி நாலு புள்ளிகள் அப்படின்னு ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. சோ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி போன வாரம் முழுக்க பல்வேறு காரணங்கள்னால மார்க்கெட்ல ஒரு வீழ்ச்சி இருந்ததை தான் நம்ம பார்க்க முடிஞ்சுது. இதனால நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாமே இந்த நேரத்தை பயன்படுத்தி என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம முதலீடு பண்ணலாம், என்னென்ன செக்டர்ஸ்ல முதலீடு பண்ணா நமக்கு அதிகமா லாபம் கிடைக்கும் அப்படின்னு அதை பத்தி நிறைய பேச ஆரம்பிச்சாங்க. தொடர்ந்து முதலீட்டாளர்களும் அதுல நிறைய முதலீடு செஞ்சதை நம்ம பார்க்க முடிஞ்சுது. அந்த சூழ்நிலையில தான் இன்னைக்கு மார்க்கெட் சற்று ஏற ஆரம்பிச்சிருக்கு. ஆனா இது இன்னும் எப்படி போய் முடிய போகுது, இன்னைக்கு நான் மார்க்கெட் பிரைஸ் வந்து எப்படி முடியும், தொடர்ந்து நாளைக்கு நாளான்னைக்கெல்லாம் மார்க்கெட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஏன் நீங்க வந்து இதுக்கு பதிலா நீங்க அதுக்கு போன்னு சொல்றீங்கங்கிறதே எனக்கு ஃபர்ஸ்ட் புரியல.
மியூச்சுவல் ஃபண்ட்ல ரிஸ்க் நிறைய இருக்கு. அண்ட் மோர் ஓவர் ஏதாச்சும் ரிஸ்கே இல்லாம நான் மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ண முடியுமா?
என்ன ரிஸ்க்குன்னே தெரியாமல் இருக்கீங்க இல்லையா, அதுதான் பெரிய ரிஸ்க். நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் பாலிசி போடுங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்ச ரூபா பாலிசி போட்டாச்சு. ஏதோ ஒரு ரீசன்னால உங்களுக்கு ஜாப் போச்சு. போன வருஷம் ஒரு லட்சம் போட்டாச்சு, இந்த வருஷம் போட முடியாது அப்படின்னா அந்த ஒரு லட்சத்தை மறந்துடணும். You will not get any money, ஒரு பைசா வராது. மியூச்சுவல் ஃபண்டில் உங்களுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸில் ஒரு கோடி ஆகும் அப்படின்னா அதோட இன்ஃப்ளேஷன் என்ன, அதோடைய வேல்யூ என்னம்மா, அவ்வளோ பெரிய அமௌண்ட் சொன்னோன்னா இதை கேட்பான். அதே சமயத்தில் இன்சூரன்ஸில் அதில் பாதி பைசா கூட வராது, ஆர் அதிக மணி அப்படிமா. ஸோ இதில் என்ன பிர பிரச்சனை அப்படின்னதுன்னா நமக்கு புரிதல் ஜீரோ. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேரண்டிங்கிற ஒரு ஒன்றே உலகத்திலே கிடையாது. முதல்ல don't look for the guarantee. Program முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறது கேரண்டி இருக்கா? There is no guarantee, கரெக்டாக? ஸோ பட் என்னன்னா we are hoping that we will go home அப்படிங்கிறது வந்து that's a probability and practicality. ஏன்னா மியூச்சுவல் ஃபண்டில் கேரண்டின்னு சொல்ல மாட்டோம், சொல்லக்கூடாது. மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் பணத்தை போட்டிங்க அப்படின்னதா இருந்ததுன்னா அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். ஸோ நாங்கள் அதனால தான் என்ன சொல்கிறோன்னா லாங் டேர்மில் வந்து ஒரு பதினஞ்சு பெர்சன்டேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது எண்பதில் யாரும் உங்கள் பணத்தை எடுத்துட்டு ஓட முடியவே முடியாது. இங்கே மட்டும் இல்லை, எங்கேயுமே கிடையாது. அதனால தான் சொன்னேன் இல்லையா, அந்த செபிங்கிற அந்த கட்டமைப்பு இருக்கிறதுனால இதுக்கு வந்து நெக்ஸ்ட் டு இம்பாசிபிள், அது நடக்கவே நடக்காது. இதை பார்க்குறவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, இவர் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர், அதுக்காக தான் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னதுனா அது மாதிரி கிடையவே கிடையாது. இன்றைக்கி வந்து என்னோட ஏர்னிங் வந்து லெட்டஸே ஃபிஃப்டி தௌசண்ட் க்ரோர் அப்படின்னதுனா இன்னும் அஞ்சு வருஷத்தில் அது ஒரு லட்சம் கோடி ஆகும். எனக்கு ஒரு ஸ்கூல் ஃபீஸுக்கு தேவைப்படுது, அல்லது ஒரு கல்யாணம் தேவைப்படுது, ஏதோ ஒன்று தேவைப்படுது. That particular thing is going to happen அந்த specified date, I cannot wait அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னதுனா you can keep the money in fixed deposit. யங்ஸ்டர்ஸுக்கு வந்து fixed deposit is no to fixed deposit. Fixed deposit பக்கமே போகாதீங்க.
என்னோட பேர் கார்த்திகேயன். நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டேன். ஈடி தமிழுக்கு ரொம்ப thanks.
Chandramohan, நான் ஒன் ஆஃப் the subscriber. நிறைய கொஷின்ஸ் நாங்கள்லாம் கேட்டிருந்தோம், எல்லாத்துக்கும் சிறப்பான பதில்கள் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப உதவியாக இருந்தது.
நான் ரேவதி. ரெண்டு queries வந்து நான் இங்கே அட்ரஸ் பண்ணேன். எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்ததுக்கு thanks to E T Tamil.
ஆ என்னோட நேம் கோபால். எல்லாத்துக்கான எனக்கு பதில் கிடச்சிச்சு. So thank you E T Tamil.
இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோல சேமிப்பு, முதலீடு, பொருளாதாரம், நிதி மேலாண்மை குறித்த பல்வேறு சந்தேகங்களை ET Tamil சப்ஸ்கிரைபர்ஸ் நிதி ஆலோசகர் பத்மநாபனுடன் கலந்துரையாடி இருக்கின்றனர். So don't miss.
Mutual ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.